கத்தி மாதிரி தான் மாந்திரிகம். யார் கையில் இருக்குது, அதை எப்படி பாவிக்கிறாங்க அப்படின்னு. மாந்திரிகத்தில் 7 கலையும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். 7 கலைக்கான உண்ட பொருள் ஈஸியாக கிடைச்சிடும். 8வது கலை மாறான கலை, அதுக்கு அவ்வளோ சீக்கிரம் பொருள்கள் கிடைக்காது. சந்தனப்பொட்டு குங்குமம் மை வச்சிருக்கிறதுனாலையோ, சிவப்பு கலர் வேட்டி கட்டுறதுனாலையோ, கருப்பு சட்டை போடுறதுனாலையோ, ருத்ராட்சம் அணியிறதுனாலையோ, உடம்பு பூரா திருநீர் பூசுறதுனாலையோ மாந்திரிகராக ஆக முடியாது. இந்த மாந்திரிகத்தினுடைய தகப்பன் தாய், அவருடைய பேரு காளி பெருவுடையார். இவர் எங்க உற்பத்தி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா தென்காசிக்கு பக்கத்தில் குற்றாலத்தில் உற்பத்தி ஆகிறார். ஒரு 15-40 நாளில் இறக்க போறவனை நான் பிழைக்க வச்சிடுறேன் அப்படின்னா அது மாந்திரிகத்தில் சாத்தியமில்லை.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். மாந்திரிகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேரள மாந்திரிகர் சந்திரகுமார் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
பொதுவாக மாந்திரிகம் அப்படின்னாலே கெட்ட விஷயங்களுக்காக தான் அணுகுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மாந்திரிகம் அப்படிங்கிறதுல என்னெல்லாம் பண்ண முடியும்? கெட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் மாந்திரிகம் பயன்படுதா?
இது வந்து மாந்திரிகங்கிறது வந்து நல்ல விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான கலை. இது யார் சொல்லியிருக்காங்கன்னா 18 சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க. 18 சித்தர்கள் தான் எல்லாமே சொன்ன விஷயங்கள். அது ஒரு நாட்டு மருந்திலிருந்து விரிவடைஞ்சது தான் மெடிசனு. கிட்டி புல்லுன்னு சொல்கிற விளையாட்டு தான் கிரிக்கெட்டினுடைய தாய் விளையாட்டு. கிட்டி புல்லு தான் கிரிக்கெட்டினுடைய தாய் விளையாட்டு. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிப்படை விஷயம்னு ஒன்று இருக்கும். அப்போ 18 சித்தர்களும் இந்த மாந்திரிகங்கிறது ஒரு அற்புதமான கலை. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு கத்தி, அந்த கத்தியை வந்து காய்கறியும் நறுக்கலாம், பழங்களும் நறுக்கலாம், ஒரு ஆலையையும் வெட்டலாம். கத்தி யார் கையில் இருக்குங்கிறது தான் பொறுத்து தான் பதில். சரிங்களா? கத்தி மாதிரி தான் மாந்திரிகம். யார் கையில் இருக்குது, அதை எப்படி பாவிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ மாந்திரிகத்தில் நல்ல விஷயங்களை செய்யறதுக்காக போடப்பட்டிருக்கிற விஷயம் எளிதாக கிடைச்சிரும். ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னா அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டல்வாடி, நிழல்வாடி, தேகவட்டம், மயில் தோகை, சுழல்வண்டு, குழியானை, இந்த மாதிரி அதில் போட்டிருக்கும். இதெல்லாம் சேகரம் பண்ணி my ready பண்ணினா தான் ஒரு கெட்ட விஷயம் பண்ண முடியும். இதெல்லாம் சேகம்பரம் பண்ணுறதுக்கே 10 வருஷம் ஆகும். அதுக்குள்ளேயே அந்த சப்ஜெக்டே முடிஞ்சிடும். அதனால மாந்திரிகம்ங்கிறது மிக ரகசியமான ஒரு விஷயம், ரொம்ப மறைக்கப்பட்ட ஒரு விஷயம், ரொம்ப புதைக்கப்பட்ட ஒரு விஷயம். எடுத்த உடனே ஒரு மாந்திரிகரால் கெடுதல் பண்ண முடியாது. அப்படி கெடுதல் பண்ண முடியும், ஒருத்தரை வந்து ஏதாவது செய்ய முடியும்னா கூலிப்படைன்னு ஒன்று செயல்படாது. சரிதானே? கூலிப்படைங்கிறதுக்கு வேலை இருக்காது. 50 லட்சம் கொடுக்கணும், 1 கோடி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மாந்திரிகர்கிட்ட போய் 10 லட்சம் கொடுத்தாலே மாறாணம் பண்ண முடியும். இதில் உண்டு மாந்திரிகம் 8 வகைப்படும். லாஸ்ட் கலை தான் மாறான கலை. இது சாத்தியமா அப்படின்னா கை தேர்ந்தவங்களால் பண்ண முடியும். ரெண்டாவது, அந்த எதிராளிக்கு பச்சை உரக்கு கம்மியாக இருக்கணும், கிரக சூழ்நிலைகள் கம்மியாக இருக்கணும், 9 நவகிரகங்கள் கம்மியாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். ஒருத்தர் கூட எனி டைமும் 10 பேர் கூட இருக்காங்கன்னா அவங்க கிட்ட நெருங்கிறது சாத்தியம் இல்லை. தனியாக இருக்காரா கிட்ட நெருங்கில். அந்த மாதிரி தான் மாந்திரிகத்தில் 7 கலையும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். 7 கலைக்கான உண்ட பொருள் ஈஸியாக கிடைச்சிடும். 8வது கலை மாறான கலை, அதுக்கு அவ்வளோ சீக்கிரம் பொருள்கள் கிடைக்காது. ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அதில் குழித்தைலம்னு ஒன்று எடுக்கணும். அந்த குழித்தைலம் எதில் எடுக்கணும்னா எரியிற பிணங்கள்லேருந்து தான் குழித்தைலம் எடுக்கணும். அதுவும் இங்கே எரியிற பிணங்களில் குழித்தைலம் எடுத்தால் பிரயோஜனம் இல்லைன்னு ஓலை சுவடி சொல்லுது. வேற எங்கேயா எடுக்கணும்? காசியில் எடுக்கணும். வாரணாசியில் காசியில் மணிகரணைகளை தீயிடப்படுகிற புணத்திலிருந்து நீ குழித்தைலம் எடுத்தால் மட்டும்தான் சண்டால கருமையை ரெடி பண்ணப்படும்னு ஓலை சுவடியை முடிச்சுட்டாங்க. அப்போ பாருங்கள், இங்கேருந்து வாரணாசி போகணும், வாரணாசிலேருந்து காசி போகணும், காசிலேருந்து மணிகரணைக்கு போகணும், அங்கே புணம் எரியணும், அந்த புணத்தினுடைய சொந்தக்காரவங்க எல்லாம் விலகணும், அதுக்கு பிறகு பிடிக்கணும், அங்கேருந்து கொண்டு வரணும், அப்புறம் my ready பண்ணணும். ஏறத்தாழ எவ்வளோ ரூபா செலவாகும், எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கணும். மாந்திரிகங்கிறது அவங்க நினைக்கிறாங்க ரொம்ப ஈஸி பண்ணிட முடியும் அப்படி இப்படின்னு. சாத்தியம் இல்லைங்க, அப்படி பண்ண முடியாது. ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ஆயகலைகள் 64ல் மாந்திரிகமும் ஒரு கலை. ரொம்ப கடினமான கலைன்னா அது மாந்திரிக கலை தான்.
மாந்திரிகத்திலே பல வகைகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன மாதிரியான வகைகள் இருக்குது?
வசியம், பேதனம், உச்சாடனம், வித்யோகனம், ஸ்தம்பனம், மாரணம் இப்படி வரும். அந்த மாந்திரிகத்தில் 8 கலைகள் இருக்குது. வசியங்கிறது வேற, பேதனங்கிறது வேற, உச்சாடனங்கிறது வேற, ஸ்தம்பனங்கிறது வேற, மாராணங்கிறது வேற, இப்படி ஒவ்வொன்றா வரும். 8 கலைகள் மொத்தம். இந்த 8 கலைக்கு விளக்கமும் சொல்லிடலாம். இதில் கூட நான் அவர்கிட்ட சொல்லும்போது நீங்கள் ரஜினிகாந்தை பற்றி சொல்கிறீங்களான்னு கேட்டார். ரஜினிகாந்த் ஏதோ ஒரு படத்தில் சொல்லியிருக்காரு, மூவெட்டு 24 வாழ்க்கை, 8 8 பிரிச்சுக்க, 8 உழைப்பு, 8 ஓய்வு, 8 கழிப்பு. ஓகே, அதை மட்டும்தான் அவர் சொன்னார். நான் என்ன சொல்கிறேன்னா 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 நவகிரகம், டோட்டல் 48. ஐயப்பன் கோயில் இருக்கிற படி 48, 18ஆம் படி கருப்புக்கு இருக்கிறது 48. இது ஐயா ரஜினிகாந்த் ஐயா சொல்லலை. இந்த 8ல் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம், சரிதானே? ஐயப்பன் கோயிலில் 19 வச்சிருக்கலாம், 17 வச்சிருக்கலாம். ஏன் 18 படி வச்சாங்க? 18ஆம் படி கருப்புக்கு 19, 17, 20 கூட வைக்கலாம். ஏன் 18 வச்சாங்க? இதை எல்லாத்தையும் கூட்டினா 48 ஒரு மண்டலம் வருது. அது மாதிரி 24 மணி நேரம் மூவட்டா பிரித்தாங்க. அந்த மாதிரி 8ல் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி மாந்திரிகமும் 8 கலைகள்.
நிறைய மாந்திரிகர்களை நம்ம பார்க்குறோம். அதுவும் இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த சோசியல் மீடியா வளர்ந்ததுக்கப்புறமா நிறைய மாந்திரிகர்கள் அப்படின்னு உருவாகி இருக்கிறாங்க. எல்லாமே பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஏதோ ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிட்டு இப்போ ட்ரெண்டான மாதிரியான நபர்களை தான் பார்க்குறோம். உண்மையான மாந்திரிகர் அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
உண்மையான மாந்திரிகர்னா நிறைய தாடி வச்சிருக்கிறதுனாலையோ, சந்தனப்பொட்டு குங்குமம் மை வச்சிருக்கிறதுனாலையோ, சிவப்பு கலர் வேட்டி கட்டுறதுனாலையோ, கருப்பு சட்டை போடுறதுனாலையோ, ருத்ராட்சம் அணியிறதுனாலையோ, உடம்பு பூரா திருநீர் பூசுறதுனாலையோ மாந்திரிகராக ஆக முடியாது. ஒரு மாந்திரிகராக ஒரு மனிதன் வரணும் அப்படின்னா ஒரு குருநாதர் என்ன முதல்ல சத்தியம் வாங்குவாருன்னா, இந்த அற்புதமான கலையை எனக்காகவும் என் சுயநலத்திற்காகவும் பெண்ணுக்காகவும் பொண்ணுக்காகவும் நான் தவறுதலாக பயன்படுத்த மாட்டேன், இது சத்தியம். ஒரு கால் நான் தவறாக பயன்படுத்தினா பல பாவங்களும் சாபங்களும் என்ன வந்து நேரிடட்டும் அப்படின்னு முதல்ல சத்தியம் வாங்கிவாங்க. வாங்கிக்கிட்டு அவங்க உண்டான தீட்சை கொடுப்பாங்க. நீ என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம், என்ன கோத்திரம், இதெல்லாம் பார்த்து ஒரு தேவதையை ஒரு சித்து கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான மந்திரம் கொடுப்பாங்க. 48 நாள் பச்சை ஓலை, தென்னை மட்டை வெட்டி பச்சை ஓலை அதை முடைஞ்சி அதில் தான் படுத்து தூங்கணும். தானே சமைச்சு சாப்பிடணும், உப்பு இல்லாமல். காலையில் 3:20 எழுந்திரிக்கணும். மாந்திரிகம் கற்றுக்கிறதுக்குன்னு மார்கழி கார்த்திகை மாதம்தான். அப்போ குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். நீ 48 நாள் கடினமாக கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நீ மாந்திரிகராக உற்பத்தி ஆக முடியும், தயார் நிலைக்கு வர முடியும். ஒரு குருநாதர்கிட்ட 100 மாணவர்கள் சேர்றாங்க அப்படின்னா 48வது நாள் பயிற்சி முடிக்கிறது ஏறத்தாழ 3 பேராக தான் இருக்கும். பாக்கி 97 பேரும் வெளியாயிடுவோம். அது கடினமான பயிற்சி, கடினமான நெருக்கடி, கடினமான விஷயங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு. இப்போ நீங்கள் எப்படி வந்தீங்க? அந்த இடத்துல ஒரு கேள்வி வரும். இந்த அளவுக்கு விவரமாக சொல்கிறீங்களா, நீங்கள் எப்படி வந்தீங்க? நீங்கள் அந்த கஷ்டம் படலையா? பட்டேன். ஏன் பட்டேன்னா, எங்கள் தாத்தா மாந்திரிகர், அவரையும் நான் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா மாந்திரிகர், அவரையும் நான் பார்த்துருக்கேன். நான் ஏறத்தாழ 13 வயசுலேயே எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் தாத்தாவுக்கும் நான் உதவியாளராக சேர்ந்துட்டேன். தேங்காய் எடுத்து கொடுக்கறது, கத்தி எடுத்து கொடுக்கறது, தீப்பெட்டி எடுத்து கொடுக்கறது, ஊதுபத்தி எடுத்து கொடுக்கறது. நான் கூடவே இருந்து ஒரு சில விஷயங்களை பார்த்தேன். எப்படி செய்யணும், எப்படி பண்ணணும், எதை எதை எப்படி பண்ணுறாங்கன்னு கூட இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். 19 வயசு ஆகும்பொழுது என்னை கேரளாவில் கொண்டு விட்டாங்க, திருச்சூரில். அங்கே லேடி மாந்திரி, அங்கே வந்து பெண்கள் தான் சொல்லி தருவாங்க. அவங்கக்கிட்டே இருந்து 48 நாள் பயிற்சி எடுத்தேன். அதுக்கு பிறகு எங்களுடைய வீட்டு தோட்டம்னு ஒன்று இருக்குது. நான் இருக்கிறது கிராமம். அந்த தோட்டத்தில் தனியாக ஒரு குடிசை போட்டுக்கிட்டு 48 நாள் பச்சை ஓலையில் படுத்திருந்தது உண்மை, மந்திர உச்சாடனங்கள் பண்ணினது உண்மை. அதுக்கு பிறகு நான் சித்தெடுத்தது உண்மை. 23 வயசில் தனியாக அலுவலகம் திறக்கிறேன், தனியாக கோவில் கட்டுறேன். அதுக்கு பிறகு இந்த தொழிலுக்குள்ளே வர்றேன். இது வம்சாவழி. நான் கம்பளத்தை நாய்க்க மாதிரி. எங்கள் தாத்தா சடுகுடு அடித்தவர், குடுகுடு படித்து குறி சொல்லுவார். எங்கள் அப்பா குடுகுடு படித்து குறி சொன்னார். நாங்கள் அதை செய்யறதில்லை.
ஓகே, நீங்கள் இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படிங்கிறதுனால உங்களை ஒரு மாந்திரிகராக ஏற்றுக்கலாம் அப்படின்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் நான் வெளியில் பார்க்குறப்ப இந்த உண்மைகள் எல்லாத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் எனக்கு தெரியும். எல்லா மாந்திரிகர்கிட்டையும் நம்ம போய் இதெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியாது இல்லையா?
ஆமாம்,
நான் ஒரு மாந்திரிகரை அணுகிறேன் அப்படின்னா இந்த நபர் சரியான நபர் தான் அப்படிங்கிறத நான் எந்த அறிகுறியை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்குறேன்.
கரெக்ட். இது சரியான இடம், இவர் சரியான மாந்திரிகர், நம்மளை சரியான இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நீங்கள் உள்ளே போனவுடனே எதுவுமே சொல்லக்கூடாது, எல்லாத்தையுமே அவர் சொல்லணும். அப்படி சொல்லிட்டா அவர் மாந்திரிகர். சரிங்களா? உன்னுடைய பிரச்சனை, நீ கிளம்பும் போது இந்த தடை, கிளம்பும் போது இன்ன விஷயம், இன்னது நடந்துகிட்டு இருக்கு, இதை வந்து எதிர்த்த மாதிரி உட்காந்துருக்கிறவங்க சொல்லாமலே தாங்கிட்ட இருக்கிற பொருள், அது சோபியா இருக்கலாம், தாயமா இருக்கலாம், கட்டையா இருக்கலாம், கோடா இருக்கலாம், திருநீரா இருக்கலாம், கற்பூரமா இருக்கலாம், வெத்தலையா இருக்கலாம், சங்கா இருக்கலாம், பல பிரசன்னம் இருக்கு. 27 பிரசன்னம் இருக்கு. நீ எந்த பிரசன்னத்தை வேணாலும் பாரு, அவங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வாங்காம கரெக்டாக சொல்லணும். உன் வீட்டில் பொருள் காணன்னு வந்திருக்கியாப்பா, அப்போ மெய்சில் இருக்கணும் அவங்க. உன் பொண்ணு ஓடிட்டான்னு வந்திருக்க, அப்படிதானப்பா, அதை சொல்லணும். உன் மனைவி போயிட்டான்னு வந்திருக்க, அதானப்பா அப்படின்னு. ஏன் அப்படின்னா இவர் எடுத்து வச்சிருக்கிற தேவை இவர் காதுல சொல்லும், இவங்க இதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு. அவங்க ஒரிஜினல் மாந்திரிகர். அப்படி ஒன்று எடுத்துக்கலாம். ரெண்டாவது, பணத்தை வாங்கிக்கிட்டு நோட்டில் பேர் எழுதிக்கிட்டு நீ போ, நான் பூஜை பண்ணுறேன்னா நம்பக்கூடாது. சரிங்களா? இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், நீ போப்பா குணமாயிடுனா நம்ம நம்புவோம்ல. அவர் டெத்தாஸ்கோப் வச்சு ஆய்வு பண்ணணும், மெடிசன் கொடுக்கணும், ஊசி போடணும், அப்போ தான் நமக்கு நம்பிக்கை வரும். நீ போனால் அப்படி ஆகாது. அப்போ ஒரு மாந்திரிகர் பணம் வாங்கிக்கிட்டு நோட்டில் பேர் எழுதுறாருன்னா அவர் பூஜை பண்ணுறாரா பண்ணலையாங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஐயா 2 மணி நேரம் ஆனாலும் சரி, 3 மணி ஆனாலும் சரி, நான் உட்காடுறேன், எனக்கு உண்டான பூஜையை நான் பார்க்கணும். அங்கே ஒரு விஷயம் அப்படி பதிவிடணும். சரிங்களா? ரெண்டாவது, நீங்கள் ஒரு மாந்திரிகரை சந்திக்கும் பொழுது கோயிலுக்கோ அலுவலகத்துக்கோ போனீங்கன்னா அங்கே ஏறத்தாழ முன்னாடியே 10 பேரோ 15 பேரோ உட்காந்துருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே வாரீங்க, என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க, உங்களுக்கு சரியாயிருச்சா, முதல்ல அவங்கக்கிட்ட நீங்கள் நேர்காணல் காணணும். அவங்க இவரை பற்றி உயர் தாழ்வாக பேசுனா அந்த இடத்துல நீங்கள் முடிவு எடுக்கலாம், இவரை சந்திக்கலாம் வேண்டாம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு 4-5 அறிகுறிகள்.
பொதுவாக மாந்திரிகர் அப்படின்னாலே கேரளா தான் ஃபேமஸ் அப்படிங்கிறாங்க. என்ன காரணத்தினால அதுலேயும் கேரள மாந்திரிகர் அப்படின்னு ஒரு அந்த நேம் போர்டில் இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்குது. என்ன காரணத்தினால அந்த கேரள மாந்திரிகம் அவ்வளோ ஃபேமஸாக இருக்கு?
இந்த மாந்திரிகத்தினுடைய தகப்பன் தாய் தந்தை அப்படின்னு வச்சுக்கணும் எல்லா விஷயங்களுக்கும். இப்போ உங்களுக்குன்னு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, எனக்குன்னு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. எந்த விஷயத்தை பார்த்தாலும் அதுக்கு ஒரு அப்பா அம்மா இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அப்போ இந்த மாந்திரிகத்துக்கும் ஒரு யாரோ ஒருத்தர் இருந்திருக்கணும். மாந்திரிகங்கிறது தனிப்பட்ட கலை. அப்போ இதுக்குன்னு யாராவது ஒருத்தர் இருந்திருக்கணும்ல, அவருடைய பேர் தான் காளி பெருவுடையான். இந்த மாந்திரிகத்தினுடைய தகப்பன் தாய், அவருடைய பேர் காளி பெருவுடையான். இவர் எங்கே உற்பத்தி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா தென்காசிக்கு பக்கத்தில் குற்றாலத்தில் உற்பத்தி ஆகிறார். இவரை உற்பத்தி பண்ணது யார் அப்படின்னா அகத்திய முனிவர். அவர் சிவனுடைய வழிபாடு பண்ணுறக்கூடியவர். தென் திசையில் தொண்டுகள்லாம் பண்ணிட்டு வடதிசையை நோக்கி வரும்பொழுது குற்றாலம் பொழுது விடிஞ்சிருது. அகத்திய முனிவர் மண்ணால் சில பொம்மைகள்லாம் செய்கிறார். சிவலிங்கம் எனக்கு இடிஞ்சு இடிஞ்சு விழுவுது. சிவன் மேலே கோபப்பட்டு தன்னுடைய பவர் சக்தியை பயன்படுத்தி காளி பெருவுடையான படைக்கிறார். இந்த காளி பெருவுடையானுடைய மந்திர சக்தினால நிறைய சேட்டைகள், நிறைய விபரீதங்கள், நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. சுடலமாடனுக்கு கோபம் வந்துருது, இவனை அழிச்சா மட்டும்தான் பிரபஞ்சத்தை காவந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. காளி பெருவுடையான் சாகணும்னா காளி பெருவுடையானுடைய மகள் சாகணும், அப்படிதான் வரலாறு இருக்கு. அப்ப சுடலை மாடன் என்ன பண்றாருன்னா இந்த காளி பெருவுடையான மகளை போய் கெடுத்துடுறாரு, கெடுத்து கர்ப்பமாக்கிடுறாரு. அப்ப வந்து காளி பெருவுடையான்கிட்ட யுத்தம் பண்றாரு. யுத்தம் பண்ணும் பொழுது உனக்கு நான் நிறைய சக்திகள் தரேன், எனக்கு நீ படைகள் கொடு அப்படின்னு கேட்குறாரு. இது இன்னும் தென் சைடில் இருக்குது. ஊட்டு போடுறதுன்னு பேர். பெரிய பள்ளையமாக போட்டு கறி கருவாடு ஈரல் அது இதெல்லாம் வச்சு பெரிய அளவில் சுடலை மாடனுக்கு படைகள் போடுவாங்க. அப்போ நான் உனக்கு சக்தி தரேன், எனக்கு படைகள் போடுங்கிறாரு. இவர் எல்லாம் கொடுத்து பார்க்குறாரு. சுடலை மாடனுக்கு பசி அடங்கலை. என்னப்பா உனக்கு வேணும்னு கேட்குறாரு. உன் வீட்டில் நிறைமாத கற்பிணி சூழி, அதுலேயும் ஒரு மையப்படுத்துற, உன் வீட்டில் நிறமாச கற்பிணி சூழி, அதுதான் நரபலி. லியோ படத்தில் காமிச்சிருப்பாங்க இல்லையா, தொழிலில் ஜாம்பராஜ்யம் ஆகணும்னா தன் மகளை வந்து நரபலி கொடுக்கணும், அதை காவந்து பண்ணுறது அந்த கதையினுடைய கரு. அப்போ வந்து நீ அதை கொடுத்தீன்னா உனக்கு நான் சக்தி தர்றேன் பாரு. தன்னுடைய சக்திக்காக ஆசைப்பட்டு தான் மகளை வந்து நரபலிட்டுருவான். அப்போ காளி பெருவுடையான் இறந்துருவான். இந்த காளி பெருவுடையான் இறந்த உடனே காளி பெருவுடையான் உடல் போய் எங்கே விழுவுதுன்னா கேரளாவில் விழுவுது. இந்த குற்றாலத்தை நீங்கள் தாண்டினீங்கன்னா செக் போஸ்ட் கேரளா வந்துடும். அப்போ காளி பெருவுடையான உடல் போய் கேரளாவில் விழுவுது. கேரளா மக்கள் எடுத்து இறுதி சடங்கு பண்ணுறாங்க. அப்போ காளி பெருவுடையான் இங்கே தான் வாழ்ந்தான், மாந்திரிகம் இங்கே தான் பிறக்கப்பட்டுச்சு, மாந்திரிகத்தினுடைய தாயிடம் இங்கே தான் அப்படின்னு அவங்க உரிமை கொண்டாடினதுனால கேரளா மாந்திரிகம் ஃபேமஸாக பேசப்படுது. ஆனால் உண்மையான சம்பவம் தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. அதுக்கு ஆதாரம் இருக்குது, கல்வெட்டில் பதிக்கப்பட்டிருக்கு.
மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு இருக்க சில நபர்கள் இந்த விஷயத்தை நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சில வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க.
இதை நம்பி மக்கள் ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பர்டிகுலராக இந்த விஷயத்தை மாந்திரிகத்தில் பண்ணவே முடியாது, இது அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது பொய்யா தான் இருக்கணும், ஏமாறாதீங்க அப்படின்னா என்ன விஷயமா இருக்கும்?
அப்படின்னா ஒரு கேன்சரை குணப்படுத்திடுறேன், ஒரு எய்ட்ஸை நான் குணப்படுத்திடுறேன், ஒரு கிட்னி கோளாறை நான் குணப்படுத்திடுறேன், ஒரு 15-40 நாளில் இறக்க போகிறவனை நான் பிழைக்க வச்சிடுறேன் அப்படின்னா அது மாந்திரிகத்தில் சாத்தியம் இல்லை. சரிங்களா? மற்றது எல்லாமே சாத்தியம். என்னை பொறுத்தளவுக்கு இதை நான் யோசிச்சு தான் பதில் சொல்கிறேன். ஒரு கேன்சரையோ ஒரு எய்ட்ஸவோ ஒரு கிட்னி ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகி போச்சு, அவர் கிளைண்டாக வர்றாரு, என்னுடைய மாந்திரிக சக்தினால உன் கிட்னியை மறுபடியும் என்னால் செயல்பட வைக்க முடியும்னா அது சாத்தியம் இல்லை. ஒரு கேன்சரை என்னால் குணப்படுத்திட முடியும்னா அது சாத்தியம் இல்லை. ஒரு எய்ட்ஸை என்னால் குணப்படுத்திட முடியும்னா அது சாத்தியம் இல்லை. சாக போறவனை என்னால் தடுத்துற முடியும்னா அது சாத்தியம் இல்லை. செத்தவனுக்கு உயிர் கொடுத்துற முடியும்னா அது சாத்தியம் இல்லை. இது மாந்திரிகத்தால் முடியாது. மற்றது எல்லாமே முடியும்.
இந்த மாந்திரிகத்தில் மை அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமாக பார்க்கப்படுது. அந்த மை இல்லாமல் எந்த மாந்திரிகத்தையும் பார்க்க முடியல. அந்த மை இல்லாமல் எந்த விஷயத்தையும் அவங்க செய்கிறதும் இல்லை. மை இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த மையில் அப்படி என்ன தான் இருக்குது?
மையம் இருந்தால் தான் மாந்திரிகமே பண்ண முடியும். மாந்திரிகங்கிறது கருமுறை ஒரு முறை. ஒரு முறைன்றது மந்திரங்கள் ஜபம் பண்ணுறது, மந்திரங்களை உச்சாடனம் பண்ணுறது, அவ்வளவுதான். கருமுறைன்றது பொருள். இப்போ உங்கள் பேரில் நான் இங்கே மந்திர உச்சாடனங்கள் பண்ணுறேன், அதனால உங்களுக்கு பலிதம் நடக்காது. நான் கொடுக்குற பொருளை நீங்கள் பயன்படுத்தணும். நோய்க்கு நீங்கள் எப்படி மாத்திரை முழுங்குறீங்களோ அந்த மாதிரி உங்கள் பிரச்சனை க்யூர் ஆகணும்னா இங்கே கொடுக்குற பொருள் மையை வந்து நீங்கள் டெய்லி உச்சாந்தலையிலையோ நெத்தியில் இட்டால் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்கள் வெளியாகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ மையம் இங்கே ரொம்ப முக்கியம். மையை பற்றி தெரிஞ்சிருக்கணும், மையை பற்றி அரைக்க தெரியணும், மையை பற்றி ரொம்ப விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் மாந்திரிகம் பண்ண முடியும். வெறும் ஒரு முறை மந்திரங்களை மட்டும் கற்றுக்கிட்டு தொழிலில் ஜெயிக்க முடியாது.
ஓகே, அந்த மை என்ன தான் ரியாக்ட் பண்ணுன்னு கேட்குறேன்.
கருமுறை ஒரு முறை. இப்போ மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தொழில் ரொம்ப மந்தமாக இருக்குது, ஆப்போசிட் கடையில் மட்டும் கூட்டங்கள் ஜாஸ்தியாக போய்கிட்டே இருக்குது. சரிங்களா? இவர் கடையில் வியாபாரம் நடக்கலை. இந்த மையை இடும் பொழுது சனவசியம் கிடைக்கும், ஆட்கள் ஜாஸ்தியாக வருவாங்க, வியாபாரங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருக்குது. அப்போ மை பயன்படுத்தும் போது இவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். ஒரு குழந்தை படிப்பு மையம் ஒரு மந்தமான நிலையில் இருக்குது, இந்த மையை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மையில் பல வகைகள் இருக்குது. வசிய மை இருக்குது.
ஓகே, இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஓகே. இந்த மை எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்குறேன்.
இப்போ மாத்திரை எப்படி உள்ளே போய் வேலை செய்யுது, கெமிக்கல் வந்து எப்படி அந்த வைரஸை வந்து அழிக்குது இல்லைங்களா? அப்படி தானே? உள்ளே இருக்கிற வைரஸு உள்ளே இருக்கிற விஷயங்களை வந்து இந்த கெமிக்கல் ஆப்போசிட்டாக போய் வேலை செஞ்சு வெளியேற்றுது. அந்த மாதிரி அந்த மனிதங்கிட்ட இருக்கிற கெட்ட தீய சக்திகளை இந்த மையில் இருக்கிற பொருள்கள் இதானே இதில் பயன்படுத்துறது எல்லாமே அபூர்வ வகையான மூலிகைகள். மூலிகைகளை பயன்படுத்தி நோயையும் குணப்படுத்த முடியும். மூலிகைகளை பயன்படுத்தி ஒருத்தங்கிட்ட இருக்கிற கெட்ட சக்திகளையும் விரட்ட முடியும். ரெண்டுக்குமே மூலிகை தான். நாட்டு வைத்தியம் இருக்கிற உண்மை தானே. இங்கிலீஷ் வைத்தியத்தால் முடியாதது. இப்போ ஒன்றும் இல்லை, சுகர்மா
இப்போ மருந்து ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு மாத்திரையை சாப்பிட்றோம், அந்த மாத்திரை நம்ம உடம்புல ரியாக்ட் ஆகுது, அது நரம்பாகவோ ரத்தம் மூலமாகவோ சதைகளோ இதுக்கு சம்மந்தப்பட்டது. சரியா? அப்போது இதுலேருந்து ஒரு தீர்வு காண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மை அப்படிங்கிறது உடல் ரீதியான உள்ள பிரச்சனைகள், நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதையும் நம்ம சரி பண்ணலாம்னு சொன்னீங்க. அது கூட ஏதோ ரியாக்ட் ஆகலாம், ஒரு தைலம் அப்படிங்கிற அளவுக்கு கூட நம்ம ஏற்றுக்குவோம். மனசில் உள்ள தீய எண்ணங்களோ இல்லை கெட்ட சக்திகளையோ இந்த மையினால் அழிச்சிட முடியும் அப்படிங்கிறப்போ அது எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறது தான் டவுட்டாக இருக்கு.
அது பிரபஞ்ச ஆற்றல். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த பஞ்சபூதங்களும் அவங்களுக்கு செயல்பட வேணும். சரிங்களா? நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பஞ்சபூதங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் ஒரு மனிதன் செயல்பட முடியும். அப்போ இந்த மையம் என்ன செய்யும்னா, அதில் இந்த பஞ்சபூதங்களில் எது ஆக்டிவேட் இல்லாமல் இருக்கோ, எது கம்மியாக இருக்கோ அதனுடைய எனர்ஜியை வாங்கி கொடுக்கும். அதுதான் அந்த மையோட வேலை. அப்போ இவர்கிட்ட மனசளவில் மாற்றத்தை கொடுக்கறது, ஒரு குலதெய்வத்தை உள்ளே கொண்டு வர்றது, ஒரு இஷ்ட தெய்வத்தை உள்ளே கொண்டு வர்றது, தன்னை அறியாமலே ஒரு நம்பிக்கை வர்றது, நமக்கு இனிமேல் சரியாயிட்டு ஐயாவோட மை பயன்படுத்துகிறோம், மாற்றம் தெரியுது, ஆமாம் இவங்க வந்து பேசுகிறாங்க, ஓ இவங்க கிட்டேருந்து ஃபோன் வருது, வேலை கிடைச்சிருச்சு, இப்படி எதிர்பாரா காக்கா உட்கார பணம் பழம் விழுந்தது மாதிரி அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். மை பயன்படுத்தணும் ஐயா, இன்னைக்கு திடீர்னு ரொம்ப நாளாக வராத பணம் இன்னைக்கு வந்துருச்சு, அப்போ இந்த மை தான் நமக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது, நல்ல தூக்கம் வருது, நல்லா பசிக்குது, அவங்களுடைய எண்ணங்களும் நம்ம கொடுத்த பொருளும் ரெண்டாக ஒன்றா சேரும்போது அங்கே வெற்றிங்கிற விதியை நம்ம பார்க்க முடியும். ஏன்னு
இப்போ பை வேலை செய்கிறத விட அவங்க மனநிலை வேலை செய்கிறது தான் அதிகம்.
ரெண்டுமே இருக்கணும். எல்லா காணொலியிலுமே நான் என்ன இதை ஒரு பெரிய பிரம்மாண்டமாக எடுத்துக்கிட்டே போக மாட்டேன். உண்மைத்தன்மை அதிகமாக இருக்கும். சரிங்களா? நான் எங்கள் இடத்துக்கு வர்ற இடத்துக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வர சொல்லுவேன். நம்பிக்கை இல்லாமல் அங்கே வந்து என்ன பண்ண போகுது? ஒன்றுமே பண்ண முடியாது. எதை சொன்னாலும் ஆமாம் ஆமாம் நடந்துரும் போ அப்படின்னு அங்கே கதைக்கு ஆகாது. கொஞ்சமாவது உனக்கு அதில் உடன்பாடு இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். சரிங்களா? எனக்கு நம்பிக்கை இருக்குது, இவனுக்கு நடந்துரும், நல்லா போயிடுவான், பரவாயில்லன்னு. ஏன் நம்பிக்கை ஓகே. உனக்கும் நம்பிக்கை இருக்கணும். ஐயாவை பார்த்தாச்சு, பொருள் வாங்கியாச்சு, இனி நல்லா இருப்போம். இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்தாதான் சரி. இவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? முதல்ல உனக்கு நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும், எந்த விஷயத்துலையுமே சரி. இப்போ வெற்றியாளர்களும் என்ன சொல்கிறாங்க, இப்போ அதில் கூட ஒரு விஷயம் ஒன்று கேட்டாங்க. என்கிட்ட ஒரு நபர் வந்து கேட்டார், நான் வாடகை வீட்டிலே ரொம்ப காலமாக இருக்கிறேன், சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு நான் என்னய்யா பண்ணணும் அப்படின்னு. நீ உழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், அப்போ தானே போக முடியும், வாங்க முடியும். அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க ஐயா அப்படின்னாரு. டெண்டுல்கரை பாருங்க, இன்னைக்கு முகேஷ் அம்பானியை பாருங்க, பெரிய பெரிய வெற்றியாளர்கள் பூரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகாலையில் எழுந்திருக்கிற பழக்கம் அதிகமாக இருக்கிறதா ஆய்வு சொல்லுது. பெரிய வெற்றியாளர்கள் பூரா அதிகாலத்தில் எழுந்த. இப்போ நீயும் சீக்கிரமாக எழுந்திரி, உன்னுடைய அன்றாட வேலைகளை பார்த்துட்டு டயத்துக்கு வேலைக்கு போ, உனக்கு வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல பேர் வாங்க, நிறைய சம்பாரி, லோனை போட்டு வீட்டை கட்டு, நல்லா இருக்கலாம். நீ மாந்திரிகத்தில் வந்து மை வாங்கினதுனாலோ எந்திரம் தந்திரம் வாங்கினதுனால சொந்த வீடு அமையாது. சொந்த வீடு வாங்கணும்னா பணம் வேணும், பணம் வேணும்னா உழைக்கணும், சரிதானே? ஒரு மாந்திரிகரால் ஒருத்தருக்கு சொந்த வீடு என்னையா இப்படி பேசுறீங்க, உங்களை நம்பி வந்தேன். இல்லை உண்மையை சொன்னால் என்னையா உனக்கு இப்படி இருக்கு?
சரி, அப்போ மாந்திரிகத்தில் என்ன தான் பண்ண முடியும்?
மாந்திரிகத்தில் வசியம் பண்ண முடியும், ஒரு கணவன் மனைவி பிரச்சனையை தீர்க்க முடியும், ஒரு சொத்து தகராறை தீர்க்க முடியும், ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், ஒரு திருமண தடையை நீக்க முடியும். பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அதுதான். ஏங்க இது ஒரு மிராக்கலான விஷயங்க. அவன் ஒரு ஏழ்மையான நிலைமையில இருக்கிறான், 10 லட்ச ரூபா வீடு வேணும்னு வர சொல்றான். நான் ஒரு 10,000 பணத்தை வாங்கிட்டு எந்திரம் கொடுத்ததுனால வீடு வந்துருமா என்ன? அது மிகப்பெரிய ஏமாற்றம் இல்லையா? ஏமாற்றம் தானே அது.
இல்லை, இது வரைக்கும் எத்தனையோ டாக்டர்ஸை பார்த்து குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்ய முடிகிற மாந்திரிகத்தினால ஒரு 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 வருமானத்தை வரக்கூடிய விஷயத்தை பண்ணிட முடியாதான்னு கேட்குறேன்.
எப்படி வரும்? பண்ண முடியும். அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன்ல, சீக்கிரமாக எழுந்திருக்கணும், உழைக்கணும், நான் கொடுக்குற எந்திரத்தை நீ டெய்லி வழிபாடு பண்ணணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ஒன்றும் இல்லை, இது ஒரு நம்ம ஒரு கதையை கூட சொல்லி புரிய வைக்கலாம். ஒரு சோம்பேறி ஒருத்தன் இருந்திருக்கான். அவன் போய் ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கான், ஐயா நான் அந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது காசு பணம் சம்பாதிக்கணும், வீடு வாசல் கட்டணும், நான் என்னையா செய்யணும் அப்படின்னு. அந்த மந்திரவாதி ஒரு தாய்த்து கொடுத்து கழுத்தில் கட்டிக்கிட சொல்லியிருக்காரு. கழுத்தில் கட்டிக்கிட சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று சொல்லியிருக்காரு. டெய்லி இந்த தாய்த்து வேர்வையில் நனையணும், அந்த மாதிரி நீ ஏதாவது ஒன்று பண்ணுனீன்னா உனக்கு பலன் கிடைச்சிரும் சீக்கிரம் அப்படின்னு. அப்போ வேர்வை வரணும்னா என்ன பண்ணணும்? உழைக்கணும். எல்லாத்துலேயும் நடிச்சிட முடியுமா? ஆனால் வேர்வை வர்ற மாதிரி நடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. உழைச்ச. அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான்னா கீரை சாகுபடி பண்ணியிருக்கான். அதுக்கு தண்ணி பாய்ச்சிருக்கான், போயிருக்கான், வந்திருக்கான். டெய்லி இந்த தாய்த்து வந்து வேர்வையிலேயே ஊறி இருக்கு. அப்புறம் கீரை விளைஞ்சிருச்சு, அதை பறிச்சான், கட்டா கட்டினா, டவுனில் கொண்ட வித்தான், காசு பணம் வந்துச்சு. அப்புறம் அந்த சாமியாரை போய் பார்த்தான், ஐயா தாய்த்து வேலை செஞ்சுட்டியா, காசு வந்துருச்சேன்னு. அங்கே தாய்த்து வேலை செய்யலை, மூளை தான் வேலை செஞ்சிச்சு. சரிங்களா? வேர்க்க வச்சாரு, உழைக்க வச்சாரு சோம்பேறித்தனத்தை. அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், விரலுக்கேற்ற வீக்கம். உன்னிட்ட என்ன இருக்கோ அந்த பட்ஜெட்டுக்கு ஆசைப்படு. 10 லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டு 10 கோடி ரூபாய்க்கு வீடுக்கு நீ ஆசைப்பட்டீங்கன்னா கடனில் மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாக போயிடுவா, நிம்மதி இருக்காது. உண்மைத்தன்மை என்ன? நீ வர்றியா பிரச்சனை கொஞ்சம் ஆய்வு பண்ணுறோம், சொந்த வீடாமையா வாய்ப்பு இருக்குது, ஓகே, எங்கே பிரச்சனை இருக்குது? வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பொருளாதாரத்தை முன்னேற்றம் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? குரு பகவானுடைய எந்திரம் இதை வச்சுக்கப்ப வழிபாடு பண்ணு, இப்போ டெய்லி விளக்கு போடு, கோயில் குளத்துக்கு போ, நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் லேட்டாக இன்னும் 3 வருஷம் 4 வருஷத்தில் உனக்கு வீடு அமைய வாய்ப்பு இருக்குது. அதை தான் சொல்ல முடியுமே ஒழிஞ்சு இன்னும் 10 நாளில் 10 கோடி ரூபாயில் வீடு வந்துடும், என்கிட்ட 1 லட்சம் கொடு, நான் ஓமம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், நான் அந்தரத்துல இருந்தால் வரும், வராது. அப்படி நம்ப வேண்டான்னு தான் சொல்கிறேன் நான். அப்படி ஒரு விஷயம் நீங்கள் முதல்ல கேட்டீங்களா மாந்திரியத்தில் என்னென்ன பண்ண முடியும், அதுக்கு நான் விளக்கம் சொன்னேன். செத்தவனை உயிர் வைக்க முடியாது, சாக போகிறவனை பிழைக்க வைக்க முடியாது. சரிங்களா? கேன்சரு, கிட்னி, எய்ட்ஸ் இந்த மாதிரி நோய்களை மாந்திரிகத்தால் குணப்படுத்த முடியாது. இதை அந்நிலும் ஏதேனும் சாத்தியப்படுற விஷயங்களை மட்டும்தான் செய்ய முடியும்.
ஆனால் மாந்திரிகத்திலேயே 3 மதங்கள்லையுமே மாந்திரிகத்தை பார்க்குறோம். இந்து மதத்துலேயும் பார்க்குறோம், கிறிஸ்டின்லையும் பார்க்குறோம், முஸ்லீம்லையும் பார்க்குறோம். அதுலேயும் சில போதகர்கள்லாம் இருக்காங்க, மாந்திரிகம் பண்ணுற நபர்கள் இருக்காங்க. இந்த 3 மதத்தை சேர்ந்த மாந்திரிகத்திலையும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இப்போ ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, 3 ஆண் பையன் இருக்காங்க. மூத்த பையன், நடு பையன், கடைக்குட்டி. ஆனால் 3 பேருமே பிள்ளைங்க தான். சரிதானே? அந்த அம்மா அப்பாவுக்கு 3 பேருமே பிள்ளைங்க தான். இந்த 3 பிள்ளைங்களுக்கும் அவங்க தான் அம்மா அப்பா. சரிங்களா? நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணைன்னு முந்தின காணொலியில் ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணும். மொத்தத்தில் இந்த உலகத்துக்கு தேவை ஒளி, ஜோதி. அதிலிருந்து பிரியப்பட்ட விஷயம்தான் இது. மதத்தால தான் இங்கே நம்ம தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறோமே தவிர மனிதர்களால் நம்ம எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறோம். முஸ்லீமுக்குன்னு ஒரு டைம் இல்லை, கிறிஸ்டினுக்குன்னு ஒரு டைம் இல்லை, இந்துவுக்குன்னு ஒரு டைம் இல்லை. 24 மணி நேரம் தான். மிகப்பெரிய மில்லியனர் எனக்காக நீ யூரின் பாஸ் பண்ணு, 10 கோடி ரூபாய் சம்பளம், சாத்தியம் இல்லை. எனக்காக நீ சாப்பிடு, 100 கோடி ரூபாய் சம்பளம், சாத்தியம் இல்லை. எனக்காக நீ தூங்கு, 1000 கோடி ரூபாய் சம்பளம், சாத்தியம் இல்லை. ஏழையா இருந்தாலும் இந்த 3 வேலையை செஞ்சுத்தான் ஆகணும். இந்தியா இல்லை உலக பணக்காரவங்களா இருந்தாலும் இந்த 3 வேலையை செஞ்சுதான் ஆகணும். ஆண்டவனுடைய படைப்புல பிரிவினை என்பது இல்லை. சரிதானே? சாத்தியம் தானே? நம்மளா இது எனக்கு பெருசு, இது எனக்கு பெருசு, இது எனக்கு பெருசுன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படின்னா இந்த கடவுள் உயர்வுன்னா முஸ்லீமுக்கு 26 மணி நேரமாக படைச்சிருப்பார். இந்து கடவுள் சிவபெருமான் உயர்ந்தவர்னா இந்துக்கு 17 மணி நேரமாக படைச்சிருப்பார். கிறிஸ்டினுக்கு அந்த கடவுள் உயர்ந்த கடவுள்னா 40 மணி நேரமாக படைச்சிருப்பார். இங்கே நேரங்களும் மாறுபடலை, உணவு பழக்க வழக்கங்களும் மாறுபடலை, கழிக்கிற விஷயங்களும் மாறுபடலை. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவன் என்பவன் ஒருவன் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் இல்லை, அப்படி இல்லை, வெவ்வேறுபடும்.
இப்போ 3 மாந்திரிகமே ஒரே மெத்தட் தான்.
இப்போ வந்து நரம்பு மண்டலத்துக்குன்னு ஒரு டாக்டர் இருக்காரு, மூளைக்குன்னு ஒரு டாக்டர் இருக்காரு, இதயத்துக்குன்னு ஒரு டாக்டர் இருக்காரு. அவங்கவங்களால் அவங்கவங்க விஷயத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதுதான். ஒருத்தர் நோயாளி உள்ளே வர்றாரு, இந்த டாக்டருக்கு தெரியுது ஹார்ட்டில் பிரச்சனைன்னு. இவர் உடனே பேப்பரில் எழுதி கொடுத்து பாண்டிச்சேரியில் போய் நவீன்குமாரை பாருங்க, அவர் தான் இதுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லி அனுப்புவார். சரிங்களா? அந்த மாதிரி முஸ்லீம் மாந்திரிகத்தில் ஜின்னுன்னு ஒரு தேவதையை வச்சு செய்வாங்க. கிறிஸ்டின் மாந்திரிகத்தில் அதில் நிறைய வழிபாடுகள், ஆண்டவர், அப்புறம் என்ன அதில் பல்வேறு பிரிவினைகள் இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. அப்படி ஒரு விஷயங்கள் இருக்குது. இந்து மதத்தில் வாராகி, பிரத்யங்கரா, இன்னும் குட்டி சாத்தான், கைக்கருப்பு, குலதெய்வம், முருகன், பெருமாள், ஐயப்பன், இப்படி பல்வேறு தெய்வங்கள் இருக்குது. அவங்க
ஓகே, இந்த இந்து மதத்தில் குட்டிச்சாத்தான்னு சொன்னீங்க. இந்த குட்டிச்சாத்தான் இருக்கிற மாந்திரிகள் மட்டும்தான் உண்மையான மாந்திரிகள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதே மாதிரி முஸ்லீம்லேயும் ஜின்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு சக்தியை வைத்து கொண்டு அது இருந்தால்தான் பண்ண முடியுமா மாந்திரிகத்தில்?
முஸ்லீம் மாந்திரிகம் பண்றவங்களும் குட்டி சாத்தானுடைய சித்து குட்டி சாத்தானை வசியப்படுத்தி வச்சிருப்பாங்க. இந்து மாந்திரிகம் பண்றவங்களும் சின்னோட சித்து சின்ன வசியப்படுத்தி வச்சிருப்பாங்க. சின்னுவோ குட்டி சாத்தானோ மதம் பார்க்கறது அல்ல, யாரு கூப்பிட்டாலும் அது போயிடும், அவ்வளவுதான் விஷயம். குட்டி சாத்தான முஸ்லீம் கூட நீ முஸ்லீம் நான் வரமாட்டேன்னு சொல்லாது, நீ கிறிஸ்டின் நான் வரமாட்டேன்னு சொல்லாது. முஸ்லீம் கூப்பிட்டாலும் போயிடும், இந்து கூப்பிட்டாலும் போயிடும், கிறிஸ்டின் கூப்பிட்டாலும் போயிடும். அதே மாதிரி தான் ஜின்னு, யாரு கூப்பிட்டாலும் அது போயிடும். வணங்க தெரியணும், கூப்பிட தெரியணும். ஆனால் இந்த மாந்திரிகத்தினுடைய அத்திவாரம் ஃபவுண்டேஷன் கருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே குட்டி சாத்தான் இருந்தால் மட்டும்தான் இவரால் அதீத பலிதம் கொடுக்க முடியும், அதீதமாக சம்பாதிக்க முடியும், பிரச்சனை இல்லாமல் தொழில் பண்ண முடியும், நிறைய விஷயங்களை கடந்து வர முடியும். அது குட்டி சாத்தான் பகவானால் மட்டும்தான் முடியும். அதை எல்லாரும் ஒரு கெட்ட சக்தின்னு சொல்கிறாங்க, அது அல்ல. அவரை வழிபாடு பண்ணலாம். கேரளாவில் நிறைய வழிபாடுகள் இருக்குது, சாஸ்தா கோவில்கள் இருக்குது. அவருடைய உருவத்தை பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சாயலில் இருப்பார். குட்டி சாத்தான் ஐயப்பன் சாயல்லையே இருப்பார். எரும மாடு வாகனம், அவ்வளவுதான். தங்க கிண்ணம், ஒரு தங்க பெரம்பு வச்சிருப்பாரு. குட்டிசாத்தானை சித்து எடுக்கணும். குட்டிசாத்தானோட வழிபாடு பண்ணினா மட்டும்தான் அதீத பலிதம் கொடுக்க முடியும், இல்லைன்னா முடியாது. குட்டிசாத்தான் என்பவர் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள். என்னன்னு சொன்னீங்கன்னா கரண்டை தாண்டின ஒரு விஷயம் பவர்னா மின்னல். அந்த மின்னல்னு வச்சுங்களேன், அதுதான் குட்டிசாத்தான்.
மாந்திரிகம் பற்றிய பல்வேறு விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இது தொடர்பாக இன்னும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பேசுவோம். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.